ராணி எறும்புகள் தன்னோட வாழ்நாளில் ஒரே தாட்டி தான் இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். அதில் கிடைச்ச விந்தணுக்களை தன்னோட வா உடம்புல சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தான் வாழ்நாள் ஃபுல்லாக ஆயிரக்கணக்கான முட்டைகளை இட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ செகண்ட் டைம் ராணி mating கில் ஈடுபட தேவை இல்லாதால அதோட சிறகுகள் உதிர்ந்துடும். அப்போது அந்த ஆண் எறும்போட கதி? ஒரு தாட்டி ராணி கூட mating கில் ஈடுபட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் ஆண் எறும்புகள் செத்துரும். அச்சச்சோ, ஆண் எறும்புகள் ரொம்ப பாவம் இல்லை. இந்த மாதிரியான காரணத்தால தான் ராணியோட ஆயுட்காலம் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாகவும் வேலைக்கார எறும்புகளுக்கு ஒன்றுலேருந்து மூணு வருஷமாகவும் இருக்கும். ஆனால் ஆண் எறும்புகள் வெறும் ஒரு சில வாரங்கள் மட்டும்தான் உயிரோட இருக்கும். ராணி எறும்பு இறந்துருச்சுன்னா அந்த காலனியே இல்லாமல் சதிஞ்சு போயிடும். அதனால தான் ராணி இறக்கிறதுக்கு முன்னாடியே வேலைக்கார எறும்புகள் புது ராணியை உருவாக்க ரெடியாகும். ராணி கடைசியாக விட்ட முட்டையிலிருந்து ஒரு முட்டையை எடுத்து அதை ஸ்பெஷலாக கவனித்து அதுலேருந்து வர்ற லார்வாக்கு ஸ்பெஷலான ஃபுட்டு கொடுக்கப்படும். இப்படி ஸ்பெஷல் ஃபுட் கொடுத்த லார்வா புது ராணியை உருமாறும். எறும்புகளால் அதோட வெயிட்டை விட ஐம்பது மடங்கு வெயிட்டை தூக்க முடியும். அப்புறம் இதுங்களோட ரத்தத்துக்கு எந்த ஒரு கலரும் இருக்காது, அதாவது தண்ணி மாதிரி இருக்கும்.